அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கக்கூடிய தமிழ் பாடற்பகுதி எவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். இந்த பாடல் வரிகளை கொண்ட நூலை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாடப்பகுதியில் பார்த்துடலாம். இந்த தொகை நூலை நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அடைமொழி கொண்டு அழைக்கிறோம். ஏன் அப்படின்னாக்க நீண்ட காணப்படுவதால் இது வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி இதுக்கான ஒரு சிறப்பு பெயர் நம்ம வச்சிருக்கோம். 400 பாக்களை கொண்ட நூலானது இது. 13 அடி சிற்றிலையும் 31 அடி பேரிலையும் கொண்ட 400 பாக்களை செய்யுட்களை கொண்ட நூல் இந்த தொகை நூல். இது வந்து ஐந்திணை தழுவி விளங்கக்கூடிய ஒரு தொகை நூலாக இருப்பதனால் அந்த ஐந்து உட்பொருள் அகப்பொருள் சார்ந்தது இருக்கிறதுனால் இது அகம் என்ற பெயராலே வந்து அழைக்கப்படுகிறது. மொத்தம் 145 புலவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறாங்க. இந்த நூலை தொகுத்தவர் உப்பூரு குடிக்கிழார் மகன் உருத்திர சன்மன். சரிங்களா? இதை தொகுத்தவர் உப்பூரி குடிக்கிழார் மகன் உருத்திர சன்மன். இதை தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இந்த நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் பாடப்பட்டுள்ளது. அந்த கடவுள் வாழ்த்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவரால் பாடப்பட்டுள்ளது. இந்த நூலானது மூன்று மிகப்பெரிய பாகுபாடுகளை கொண்டது. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. சரிங்களா? ஸோ களிற்று யானை நிறையானது முதல்ல 120 பாடல்களையும், மணிமிடை பவளம் 180 பாடல்களையும், நித்தில கோவை 100 பாடல்களையும் கொண்ட ஒரு நூல் இது. இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம பார்த்த உடனே இது குறிஞ்சி, இது முல்லை, இது மருதம், நெய்தல் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது பாடல் 1, 3, 5, 7 அப்படின்னு ஒற்றைப்படையில் வரக்கூடிய பாடல்கள் அனைத்தும் பாலைத்திணை குறிப்பதாகவும், 4, 14, 24 என 4 நான்காக முடியக்கூடிய பாடல்கள் அனைத்தும் முல்லைத்திணையை கொண்டதாகவும், அடுத்தது 6, 16, 26 ஆறில் முடியக்கூடியதாக இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தும் மருதத்திணையை கொண்டதும், 2, 8 என்று முடியக்கூடிய குறிஞ்சி திணையும், 10 10 என முடியக்கூடிய நெய்தல் திணையும். அவ்வாறு பார்க்கும்போது இந்த தொகை நூல்களில் பாலைக்கு தான் அதிகப்படியான பாடல்கள் பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, இந்த தொகை நூல்ல இருந்து பார்க்கும்போது இந்த தொகை நூலில் நம்ம பார்க்கும்போது அகப்பொருளுக்கான அத்தனை சிறப்புகள் இருந்தாலும் தமிழகத்தினுடைய வரலாற்று செய்திகளை தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. தித்தன், மத்தி, நன்னன், கரிகாற் பெருவளத்தான், தலையாலங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன் போன்ற பெருநில வேந்தர்கள் அவர்களை பற்றியும் இருக்கு. ஆதன், எழிலி, ஆட்டனத்தி, அன்னி மற்றும் மிசிலி, பாணன், பழையன் போன்ற குறுநில மன்னர்களை பற்றியமான செய்திகளையும் நம்ம இந்த பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனாக்க இந்த தொகை நூலில் வரக்கூடிய 20வது பாடல், 25வது பாடல்ல அலெக்சாண்டர் படையெடுப்பு அவருக்கு பயந்துகிட்டு நந்தர்கள் தங்களுடைய செல்வத்தை எல்லாம் வந்து கங்கையினுடைய ஆற்றங்கரையில புதைச்சாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தியும் இதுல இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே போல நம்ம தொடக்கத்திலே சொன்னோம், யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கிறதுனால வாணிப தொடர்பை வந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல குடவோலை முறை இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழருடைய திருமண நிகழ்வுகள் எவ்வாறு அப்படிங்கிறதையும் முழுவதாக இந்த நூலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இத்தனை சிறப்புகளை கொண்ட நூல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அகநானூறு. நம்முடைய தேர்வுக்கு வரக்கூடிய கருத்துக்களை தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வீடியோவில் வேற ஒரு நூலும் முக்கியமான கருத்துக்களோடும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.